ஊரு உலகம் பூரா என்ன சொன்னுச்சோ அதையே பூட்டுன அறையில் ட்ரம்ப்புன்னு சொல்லியிருக்கார். அதைத்தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். யார்கிட்ட சொன்னார் அப்படின்னு கேட்கக்கூடாது. யார்கிட்டயோ சொல்லியிருக்கார். அந்த பெரிய மனுஷன் என்ன நம்மளை நம்பி சொல்லியிருக்கார் அப்படின்னு ஒரு பொறுப்பே இல்லாம வெளில போய் எங்கேயோ ஒளறி வச்சிட்டாராட்டுக்கு. குடிச்சிட்டு ஒளறினாரோ குடிக்காம ஒளறினாரோ விஷயம் வெளில வந்துருச்சு. அப்படி என்னதான் சொல்லிவிட்டாரு. அடுத்து யாரு கூட சண்டை போட போறோம் அப்படின்னு உளறி போட்டாரா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாரு கூடயும் சண்டை போட்டு தான் வச்சிருக்காரு. வேற என்னவா இருக்கும் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின்ட்ட நான் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதுதான் இன்னைக்கு காட்டு தீ மாதிரி பரவி கிடக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு அவர் கூப்பிடும் போதும் சரி, பேச்சுவார்த்தையில ஈடுபடும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி என்னோட தூதுக்குழுவெல்லாம் பார்த்து பேசும்போதும் சரி, அம்புட்டு இடத்துலையும் நாங்க கணக்கு போட்டது ஒண்ணு, ரஷ்ய அதிபர் செஞ்சது ஒண்ணுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சொல்லப்போனா அவரை நாங்க ஒழுங்கா கணிக்காம விட்டுட்டோம் அப்படின்ட்டாரு. நான் அவர் யுத்தத்தை நிறுத்துவாருன்னு தான் நினைச்சேன். ஆனா யுத்தத்தை நிறுத்தாம விட்டது மட்டும் இல்லாம தாக்குதல் தாறுமாறா போகுது. உக்ரைனை கையை மட்டும் போட்டு முறிக்கல, ஒட்டுமொத்த பிராந்தியத்தோட கையையும் போட்டு ரஷ்யா முறிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒளறு ஒளருன்னு ஒளறி இருக்காரு. இந்த கருமத்தை தான் ஊர் உலகம் அம்புட்டுன்னு சொன்னுச்சு. ரஷ்ய அதிபர் மனசுக்குள்ள இருக்கலாம் கண்டுபிடிக்க முடியாது. சமகாலத்துல நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ட்ரம்ப் அடுத்து என்ன செய்வார் அப்படின்னு கேட்டோம்னா ஒரு பயிலும் சொல்ல மாட்டாங்க. போயா அவர் செய்யறலாம் அவருக்கே தெரியாது. என்ன ஒண்ணு, அது செஞ்சதை மாத்திடுவாரு சீக்கிரம், அது ஒண்ணுதான் அப்படிம்பார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் அதே மாதிரிதான். அவர் மனசுல என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா செஞ்சதெல்லாம் மாத்த மாட்டார். இவரை மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு மாத்துற கேரக்டர் இல்லை. இதே மாதிரி அடுத்த கட்ட நம்ம ஊர் பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. இந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்கார்கள். எப்ப என்ன செய்வார்கள் அப்படின்னே தெரியாது. திடீர்னு தீபாவளி பரிசு அப்படின்னு சொல்லி பெரிய விஷயத்தெல்லாம் அறிவிச்சுட்டு போயிடுவார்கள். இப்ப அதையே ட்ரம்ப்பும் திருப்பி சொன்னா எப்படி இருக்கும்? அதுவும் எப்ப சொல்றாரு பாரு மனுஷன். உக்ரைன் யுத்தம் பெருசா போய் நேட்டோவை வம்புழுது, நேட்டோ இப்ப குதிச்சுக்கிட்டு இருக்கு, தாக்க போறேன் தாக்க போறேன்னு. ஒருவேளை நேட்டோ தாக்கி தொலைச்சிடாத, அவன் முழு ஏற்பாடை பண்ணி வச்சுட்டு தான் வம்பிழுத்துருப்பான்னு சொல்றாரா? இல்ல நீ முழு ஏற்பாடு பண்ணி தொலைச்சிட்டேன் அப்படின்னு நினைச்சு போயிடாத, வச்சு செஞ்சிருவாங்க, என்னையவே வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாரான்னு தெரியல. இந்த விவகாரம் காட்டுத்தீ மாதிரி பரவிருச்சு. காரணம், அலாஸ்கா சந்திப்புக்கு அப்புறம் பெரிய அளவுல அமெரிக்கா ரஷ்யாவை எதிர்த்து ஒன்றும் செய்யலை. மறைமுகமா இப்ப 2 நாளா என்ன பண்றாங்கிறத நம்மளும் விரிவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ட்ரம்ப் முழுக்க முழுக்க நம்பியிருக்காரு, நிறுத்திடுவார்கள் யுத்தத்தை அப்படின்னு. ரஷ்யாவை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றது ஒண்ணுதான், அவன் தான் கையெழுத்து போடணும், நான் கையெழுத்து போட வேண்டிய தேவையே இல்லை. காரணம், நான் பலமா இருக்கேன், யுத்த காலத்திலே பலமா இருக்கேன். ரஷ்யா பெரிய நாடு, விட்டு கொடுக்காது, அதெல்லாம் தனி கதை. யுத்தத்திலே யார் கை ஓங்கியிருக்கு? சாட்சாத் என் கை தான். அப்ப நான் ஏன்டா பணிஞ்சு போகணும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொன்னார்கள். அலாஸ்கா சந்திப்புலையும் அதே சொல்லியிருக்கார்கள். ட்ரம்ப் அதை கூட பெருசா எடுத்துக்கல. சரி, நம்ம கூட உட்காந்து பேசிக்கிட்டு போனதுக்காச்சும் பையன் அடிப்பாங்க, பார்த்து வருவாங்க அப்படின்னு மனசுக்குள்ள பல விஷயம் நினைச்சிருப்பாராட்டுக்கு. அவர் எதுவும் பாலிசா சொன்னாரோ என்னமோ.
இப்ப ட்ரம்ப்பே கையை தூக்கிட்டார். நான் புட்டினை சரியா கணிக்கல, நான் யுத்தத்தை நிறுத்துவாருன்னு நினைச்சேன், அவர் யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இது எங்க போய் முடியும்னு தெரில அப்படின்ட்டாரு. இது பூரா எப்ப நடக்குது? சம காலத்துல போலந்துல செம்ம ஹீட்டு ஜென்ரேட் ஆகி நிக்குது. ரஷ்யாவை பொறுத்தவரை நாங்க பொறுப்பு இல்லை, சும்மா போலித்தனமா சொல்லிக்கிட்டு எங்களை வம்பிழுத்துக்கிறதே முழு நேர வேலையா இருக்கீங்க அப்படின்னார்கள். இல்ல இல்ல நீ தான் பொறுப்பு அப்படின்னோடனே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இப்ப ரஷ்யா பெரிய அளவுல ஏவுகணையை பூரா சோதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து பயந்துட்டார்கள். பயந்து அமெரிக்காவுக்கு அம்புட்டு தலைவர்களும் வரப்போறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இல்ல ட்ரம்ப் போறார் அப்படிங்கிற செய்தியும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இது ரெண்டு செய்தி ஓடும்போது தான் கத்தார்ல இஸ்ரேல் சம்பவம் பண்ண எல்லாரோட ட்ரிப்பும் கேன்சல் ஆகி போச்சு. காரணம் இனி அதை போய் சமாளிக்கணுமே அப்படிங்கிறத. இதுக்கு நடுவுல தான் ரஷ்யா போர் ஒத்திகையில பெரிய அளவு ஏவுகணைகளை தட்டி விடுது. அதுல ஐரோப்பா மிரண்டு போயிருச்சு. இப்ப திருப்பி சந்திக்கலாம், நாங்க வரோம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயம் ஓடுது. இப்பதான் ட்ரம்ப் இதை கொளுத்தி போட்டார். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நம்ம 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பெரிய மனுஷன் உளறாருன்னு எடுத்துக்கலாம். அதாவது அவருக்கு சொன்னால் போய் உளறி விட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல இவரே இங்கே பாரு நான் உன்கிட்ட சொல்றேன்னா போய் சொல்லிடு அவனுங்க கிட்ட, அப்பதான் ஐரோப்பாவுக்கு நிலைமை என்னன்னு புரியும். இதை போய் நானே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்டே சொல்லி அவனுங்க மைண்டை செட் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி கூட கிளச்சிருக்கலாம். உலக அரசியல்ல அம்புட்டும் நடக்கும், ஆனா ஒண்ணு போல நடக்காது அப்படிங்கிறக்கு இந்த சம்பவம் சரியான உதாரணம். அதே மாதிரி ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு அமெரிக்கா மட்டும்தான். அந்த அமெரிக்காவே முழுமையா வெற்றி பெற முடியாது, முழுமையா எதிர்த்து நிக்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பத்துல பார்த்திருக்கோம். இப்ப ஏறக்குறைய ஒட்டுமொத்த உலகமும் அதை அமெரிக்கா வாயிலே கேட்டாங்க அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை.